வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கிற லக்னத்துக்கு பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது. மகர ராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முயற்சிகள், முயற்சிகள் வெற்றி, மற்றபடி வந்து புதிய நிலப்புலங்கள், சுகவாசியாக சந்தோஷமாக இருக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு இரண்டாம் அதிபதி நாலில் இருக்கும்போது சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள் இருந்தாலும் தாயாருடைய விஷயங்களில் கொஞ்சம் ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அது சூரியன் நீச்சம்னும் போது கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் மனக்காயங்கள் கண்டிப்பாக இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்றாம் அதிபதி, ஏன்னா ரெண்டாம் அதிபதி நம்மளே கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுவோம். ஸோ அதுவும் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ மூன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது அது வந்து என்ன ஆகும்னா நான்கு மூணு ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை ஆகாமல் இருந்தாலும் இப்போ விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி அம்மாக்கும் உங்களுக்கும் சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸ் ஆக ஒப்பீனியன், பட் அதுக்கப்புறம் சரியாயிடும். பட் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னா நாலில் இருக்கார். ஸோ அப்போ குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக இருக்கும். அதுவும் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தை இல்லாதவர்கள் இப்போ ட்ரீட்மெண்ட் போகும்போது கொஞ்சம் குழந்தை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் இப்போ ட்ரை பண்ணும்போது நெக்ஸ்ட் இதில் வந்து கண்டிப்பாக கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான குரு உச்சமாக இருக்கிறது. அது மட்டும் ஆறு ஒன்பது வெளிநாடு போகணுன்ட்டு இருக்கணும், நல்ல வெளிநாடு வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி ஆறாம் அதிபதி உச்சமாகும்போது ஹெல்த் இஷ்யூஸ் வரும் சில பேருக்கு. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கொஞ்சம் வந்து கடன் கடன் சம்மந்தமான விஷயம், கடன் உபாதைகளோ கேசஸ் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குரு வந்து உச்சங்கிறத வந்து நம்ம மொட்டையாக எடுக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் வழக்குகளோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியான சனி ஒன்பதில் இருக்கிறது. ஸோ ஏழு எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னு வக்கரமாக இருக்காருங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும். மனைவி வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறது, அப்பா கொஞ்சம் அடமண்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல்லாம் கண்டிப்பாக. பட் வக்கரமாக இருக்கும், ஒன்றும் பெருசாக எஃபெக்ட் இருக்காது. பட் இருந்தாலும் அந்த அடமன்சி கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி குரு வந்து உச்சமாக இருக்கிறது வந்து வெளிநாடு வேலை செய்பவர்களுக்கு நல்ல வருமானங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் இருந்தாலும் வேலையில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான வருமானம்னா அதுக்கான வருமானங்கள் இருக்கும். பட் ஆனால் ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான செவ்வாய்.
பத்து மற்றும் ஆறாம் அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும் வந்து குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது, பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல ஏற்றமான விஷயங்கள் தான். ஸோ பத்துக்கு நாளும் கம்ஃபர்ட்டாக ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணுங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகமோடு இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், சொத்துக்கெல்லாம் நல்ல நிலை, ஒரு சொத்து விற்பனையாகணும் இப்போ விற்றுட்டு அதனால் ஒரு லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு, வண்டி வாகனம் விற்பனை பண்ணுறவங்களாம் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு நீச்சமாகும் பொழுது கொஞ்சம் தாயார் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறது, மனம் நோகரமான பேசுகிற விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போ பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து முயற்சிகள் நல்ல வெற்றிகள் நல்ல லாபங்கள் இருக்கும். ஸோ அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதிங்க செவ்வாய் செவ்வாய் வந்து நாலில் இருக்காங்க. ஐந்தாம் அதிபதி நாலில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து குழந்தைகளுக்காக செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதுவும் குருவுடைய சார்ந்த சொத்துக்கள் விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய கடக லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து எட்டில் இருக்கும்போது அது எட்டாம் அதிபதி வந்து குருவுடைய சாரத்தில் உச்சமாக இருக்கும்போது கவனமாக இருக்கணும் கொஞ்சம் வந்து. ஏன்னா வந்து வம்பு வழக்குகள் கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த ராகு தசாபதி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நட்சத்திராதிபதி உச்சமாக வருது, அதுவும் வந்து ஆறு எட்டாம் அதிபதி சம்மந்தப்படும் போது வேலை இடங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் எமோஷனாக பேசுகிறது இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக இருந்து குரு தசா புத்தி வந்துருங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஒன்பதாம் அதிபதி வந்து உச்சமாக உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது நெகட்டிவ் தாட்ஸ் வரும். அதே மாதிரி வேலையில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்பா நாள் நல்ல லாபங்கள் வரும். ஸோ இருந்தாலும் கொஞ்சம் வந்து வேலையில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக இருந்து சனி தசாபதிங்க சனி ஏழு எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் அடமன்சியாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். கணவன் மனைவிக்கு ஒரு பிடிவாதங்கள் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விட்டு கொடுத்துட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். கடக லக்னமாக இருந்து புதன் தசா புத்தியந்திரங்கள், புதன் வந்து கொஞ்சம் வந்து அந்த பரிவர்த்தனை இருக்கும்போது மூன்று நான்கு பரிவர்த்தனை இருக்கும்போது நல்ல லாபங்கள், நில புலன்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ரொம்ப நாளாக விற்காத வீடு, விற்காத வண்டி விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அம்மாவுடைய விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் வந்து மனசலனங்கள், கொஞ்சம் வந்து மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக வந்து கேது தசா புத்தி அந்தரங்கள். கேது கேது வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னா, கேது வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்கார், கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவீங்க, அவங்க பேச்சுனா கொஞ்சம் மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பரிவர்த்தனை இருக்கும்போது சொத்துக்களால் நல்ல லாபங்கள், சொத்துக்கள் விற்பனையால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருங்க. ஏன்னா அந்த பரிவர்த்தனை என்பது இந்த பரிவர்த்தனை காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து நட்சத்திர பொருத்தம் தேவையா அப்படிங்கிறது தான். ஸோ பேசிக்காக இந்த நட்சத்திர பொருத்தங்கிறது வந்து ஒரு சில மேஜரான விஷயம், அதாவது வந்து தாராபலங்கிற ஒரு விஷயத்தை வச்சும் ரஜ்ஜு சம்மந்தமான விஷயங்களை வச்சு தான் மேஜராக பார்க்குறது. ஸோ ரஜ்ஜுங்கிறது பார்க்கணும், அது ஓகே. பட் தாராபலன்களில் வந்து பார்க்கும்போது சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ், சின்ன சின்ன ஒரு கான்ட்ரவர்சிஸ் இருக்குன்னா இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் அது ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகுதுன்னா அப்படிலாம் ரொம்ப பெருசாக பார்க்கணும் அவசியம் கிடையாது. பட் இந்த நட்சத்திர பொருத்தங்கள் இல்லாமல் நீங்கள் மேஜராக பார்க்க வேண்டியது தசா புத்தி பொருத்தங்களை தான் மேஜராக பார்க்கணும். ஏன்னா வந்து இது தசா புத்தி பொருத்தங்கள் வந்து பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த நட்சத்திர பொருத்தங்கள் ரொம்ப பெருசாக எடுபடுறது இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நிறைய ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது ஒரு நட்சத்திர பொருத்தம் இல்லாத தம்பதிகள் கூட ரொம்ப அந்யோன்யமாகவும் சந்தோஷமாக இருக்காங்க. அது வந்து நம்ம போய் ஜாதகம் எடுத்து பார்க்கும்பொழுது அது பார்த்திங்கன்னா அவங்களுடைய தசாபுத்திகள் வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை வருது. அவங்க கிரகங்கள் வந்து இவங்களுக்கு சந்தோஷத்தையும், இவங்களுக்கு கிரகங்கள் வந்து ரொம்ப ஒரு ஒரு கம்பேரிட்டிவாக ரொம்ப அழகாக ஒரு ஆதர்ச தம்பதிகளாக வாழ்கிறதுக்கான விஷயங்களை இந்த தசாபுக்திகள் அமைச்சு கிடைக்கிறது தான் ரொம்ப உண்மையான விஷயம். அது தசாபுக்தியில் மட்டும் இல்லாமல் தசாபுக்தியில் இருக்கிற அந்த நட்சத்திர நாதர்களும் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கும்போது எல்லாமே பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருதுங்க. ஸோ அதனால் வந்து நட்சத்திர பொருத்தம் பார்க்கணுமானா நட்சத்திர பொருத்தம் வந்து ரொம்ப பெருசாக பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில விஷயங்களை மட்டும் பார்க்கணும், மீதியெல்லாம் வந்து நீங்கள் ஜென்ரலாக கொஞ்சம் முன்ன பண்ணதாலும் தசாபுத்தி அந்தரங்கள் ரெண்டு பேருக்குமே கான்ஃப அதாவது அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி அந்தரங்கள், ஒரு ஆணுக்கு வந்து ஒரு தசாபுத்தி அந்தரம் நடக்குது, அது பெண்ணுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டாக தசாபுத்தியாக நடக்காமலோ, அதே ஒரு பெ பெண்ணுக்கு வந்து அது ஒரு தசாபுத்தி அது ஆணுக்கு வந்து ஒரு ஆறு எட்டாக இல்லாமல் இருக்கிறத பார்த்துக்கணும். அவ்வளோதான். இதுதான் ரொம்ப மேஜர். அது மட்டும் இல்லாமல் கேது ராகு இது மாதிரி தசாநாதர்கள் மேலே நடக்கும்போது அதுவும் தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன கான்ட்ரவர்சிஸ் உருவாக்கும். மற்றபடி வக்கரகிரகங்கள் வக்கரகிரகங்கள் ஒரு ஜாதகத்துக்கும் இன்னொரு ஜாதகத்துக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மேஜராக பார்க்கணும் ஒழிய ரொம்ப வந்து இதை இதை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகம் நல்ல ஒரு நட்சத்திர பொருத்தம் இருக்குது, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு வந்த பொருத்தங்கள் நிறைய டைவர்ஸ்க்கு போயிருக்கு. ஏன்னா என்னடா கான்ட்ரவர்சிஸ் வந்திருக்கு, ஏன் இந்த பொருத்தம் இந்த மாதிரி ஆயிருக்குன்னு பார்க்கும்போது அவங்களுடைய தசாநாதர்கள் வந்து இவருடைய லக்னத்துலேருந்து பார்க்கும்போது அந்த பொண்ணுடைய தசாநாதர்கள் இருக்கிற இடம் ஆறு எட்டாகவோ, ஆறாம் இடம் ரொம்ப அந்த டைவர்ஸுங்கிற விஷயத்தை வந்து அது அது மாதிரி நட்சத்திராதிபதியும் பார்த்திங்கன்னா ஒரு ஆறாம் இடத்தோடைய சிக்னிஃபிகண்ட்டில் போகும்போது கண்டிப்பாக ஒரு பிரிவை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே மாதிரி ஒரு தசாபுக்திகளும் கூட பார்த்திங்கன்னா ஒரு தசாபுக்தியில் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றிகளும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்குற ஒரு நல்ல தசாபுக்தியாக இருந்தாலும் அவருக்கு நல்லாயிருக்கும், பட் அவரை சார்ந்த ஒரு சிலருக்கு அது மைனஸாகவும் இருக்கும். ஸோ உதாரணம் சொல்ல போனோம்னா ஒரு பெரிய பணக்காரராக இருப்பார், பட் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையால் ஒரு சின்ன தலைவலிகள் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்துரும். சில பேர் வந்து பெரிய கோடி கோடியாக பணங்களை அள்ளி கொடுக்குறது கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் கொடுத்துரும், ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்குறது. இந்த மாதிரி வந்து ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒரு மைனஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நட்சத்திரங்களை வச்சு நட்சத்திர பொருத்தம் ஒர்க் பண்ணோம்னா அப்படி ஒர்க் பண்ணுறது இல்லை. தசா புத்தி அந்தரங்களை வச்சு பொருத்தம் பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுதுங்கிறத சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.